கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் கீழ்வீதி பகுதியை சேர்ந்தவர் இருபத்தைந்து வயது மாற்றுத் திறனாளி இளைஞர் தாமோதரன் இவர் மேகோம் படித்து முடித்துவிட்டு விட்டு மத்தூர் பேருந்து நிலையம் அருகே JD கம்ப்யூட்டர் ஜெராக்ஸ் என்ற கடை வைத்து ஜெராக்ஸ் ஆதார் திருத்தம் பிறப்பு இறப்பு பெர பெற கணினி மூலம் விண்ணப்பிப்பது போன்ற வேலைகளை செய்து வந்தார் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தாமோதரன் தனது கடைக்கு ஜெராக்ஸ் மெஷின் மற்றும் இதர பொருட்கள் வாங்க மத்தூரில் உள்ள இண்டையும் வங்கியில் ஒன்றரை லட்சம் ரூபாய் பணத்தை கடனாக பெற்றுள்ளாா் வங்கிய கடனை தினமும் கேஷ் டெபாசிட் மெஷின் மூலம் சிறிது சிறிதாக கட்டி வந்த அவர் முழு தொகையும் கட்டிவிட்டு புதன்கிழமை காலை இந்திய வங்கிக்கு சென்று தான் கடனாக பெற்ற பணத்தை முழுவதுமாக கட்டிபிடித்து விட்டதாகவும் அதனால் வேண்டும் வங்கி ஊழியர் ஒருவரிடம் கேட்டிருக்கிறார் அதற்கு அந்த ஊழியர் மேனேஜர் குணசேகரன் என்பவரை பாருங்க என சொல்லி அனுப்பியதாக கூறப்படுகிறது மேனேஜரிடம் சென்ற தாமோதரன் கேட்டிருக்கிறார் அதற்கு அங்க இருந்த மேனேஜர் குணசேகரன் யாரா நீ உனக்கெல்லாம் எவன்டா லோன் கொடுத்தான் என தரக்குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது மேலும் எ நோசி தராமல் ஸ்டேட்மென்ட் மட்டும் எடுத்து அதில் கையெழுத்து போட்டு கொடுத்து அனுப்புகிறார் இவனுக்கு ஞாதி அப்படியே யார் கேட்டது யாரு கேட்டது இவர் கேட்டானே மேனேஜர் கேட்டானா மேனேஜரின் வார்த்தைகளால் மனமுடைந்து போன தாமோதரன் வங்கி கருகில் உள்ள தனது ஜெராக்ஸ் கடைக்கு சென்று அங்கிருந்து தனது தந்தையிடம் நடந்ததை எல்லாம் தெரிவித்திருக்கிறார் இதனை கேட்டு கொந்தொழித்து போன அவரது தந்தை அதெப்படி முன்ன அப்படி சொல்லலாம் வா போய் கேட்கலாம் என கூறி அங்கிருந்தவர்களையும் அழைத்துக் கொண்டு மேனேஜர் குணசேகரன் அறைக்கு சென்றார் மொபைலில் வீடியோ எடுப்பதை பார்த்த மேனேஜர் குணசேகரன் தாமோதரனை உட்காருமாறு கூறினார் அப்போது கஷ்டப்பட்டு லோன் கட்டியிருக்க சார் நீங்க என்ன பார்த்து யார் லோன் கொடுத்ததுன்னு கேக்குறீங்க என தாமோதரன் கேட்டுள்ளார் சரி உக்காருங்க உக்காருங்க என மேனேஜர் சொல்ல தாமோதரனும் தனது செல்போனை எடுத்து இங்க பாருங்க சார் என ஸ்டேட்மெண்ட் காட்டி மாசம் மாசம் கரெக்டா பணம் கட்டியிருக்க எல்லாமே என் முயற்சி ஏன் இப்படி செஞ்சீங்க எனவும் தாமோதரன் கேட்டிருக்கிறார் எல்லாமே செய்தது இவர்தான் என மேனேஜரை கை நீட்டி தாமோதரன் காட்டு தம்பி ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க உங்களுக்கு வேற என்ன வேணும்

தம்பி சும்மா மேனேஜர் தை கேட்ட தாமோதரன் மனமுடைக்கு சரிங்க சார் நான் தான் போய் சொல்றேன் சாரி சார் என்று அங்கிருந்து புறப்பட்ட இந்த வீடியோ தற்போது வைரலாகி வரும் நிலையில் இதுகுறித்து பேங்க் மேனேஜர் குணசேகரனும் எமது செய்தியாளரும் போனில் தொடர்பு கொண்டு கேட்டபோது அது தவறான குற்றச்சாட்டு மற்றபடி எதுவும் இல்லை அப்படி யாரும் சொல்லவில்லை நம்ம பேங்க்ல எல்லா கஸ்டமருக்கும் ரெஸ்பெக்ட் இருக்கும் என்று தெரிவித்தார் உங்களுக்கு எல்லாம் யார் லோன் கொடுத்தது அப்படின்றத நீங்க கேட்ட மாதிரி அவரு சொல்றாரு அது போல வார்த்தைங்க எல்லாம் ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க சார் இல்ல எல்லா கஸ்டமர் வந்து இம்பார்டன்ட் கஸ்டமர் பேங்க் சார் குற்றம் சாட்டப்பட்டேஜர் குரசேகரன் இதற்கு முன்பு ராணுவத்தில் பதினைந்து ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு பிறகு வங்கி தேர்வு எழுதி வங்கியில் வேலைக்கு சேர்ந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா